நம்ம இலக்கியா வரப்போகிற எபிசோடில் இந்த எஸ்எஸ்கே இந்த அஞ்சலி போட்டிருக்க சதி திட்டத்தை எப்படி முறியடிச்சு அந்த சாயில் டெஸ்ட்டில் பதினேக்க வின் பண்ண போகிறாங்க, நம்ம கௌதம் சார் நினச்ச மாதிரியே அந்த பில்டிங்கை கட்ட ஸ்டார்ட் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னா இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நம்ம இலக்கியா இதுக்கு மேலேயும் பொறுமையாக இருக்காமல் உடனே கார்த்திக்கிட்ட எல்லா உண்மையும் சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. வரப்போகிற எபிசோடில் பல சுவாரஸ்யங்கள் காத்திருக்கு, அதை பார்த்து தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மட்டும் லைக் பண்ணி நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி கூட இருக்கிற பெல் ஐக்கானை தட்டி ஆளில் போட்டுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். இப்போ வரப்போகிற எபிசோடு எப்படி தொடரப்போகுது அப்படின்னா, நம்ம ரேவதி அம்மாவே நம்ம இலக்கியாவுக்கு கால் பண்ணி வந்து திட்டுறாங்க. உனக்கு அறிவு இல்லையா, அந்த அஞ்சலியை வந்து மன்னிச்சு விடாத அப்படின்னு நான் முன்னாடியே வந்து சொன்னேன், நீ அவள் தெரிஞ்சிருவா நல்லவளாயிடுவா அப்படின்னு மன்னிச்சு விட்டுட்டா. ஆனால் அவள் இப்போ உடனே பாரு உங்களுக்கு ஆப்பு வைக்கிறதுக்காக அந்த எஸ்எஸ்கே கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய சதி செயலை வந்து செய்கிறாங்க. இந்த எஸ்எஸ்கே சொன்ன மாதிரி நம்ம கௌதம் சார் ஆசைப்பட்ட மாதிரி அந்த பில்டிங்க்கான பர்மிஷன் மட்டும் கிடைக்காம போயிடுச்சுன்னா நம்ம கௌதமுடைய மனசு எவ்வளோ கஷ்டப்படும் அப்படின்னு உனக்கே தெரியும்ல, நீ அந்த அஞ்சலியை மன்னிச்சு விட்டு தான் இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரேவதி அம்மாவை வந்து திட்டும்போது நம்ம இலக்கியாவுக்கு ஒரு பயங்கரமான ஷாக்காக இருக்குது. அந்த அஞ்சலி கண்டிப்பாக திரும்ப தப்பு பண்ணுவா அப்படின்னு தெரியும், ஆனால் இவ்வளோ சீக்கிரம் பண்ணுவா, உடனே மறுநாளே வந்து இந்த எஸ்எஸ்கே கூட கூட்டு சேர்ந்துக்கிட்டு இவ்வளோ பெரிய தப்பாக பண்ணுவா அப்படின்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல, இதுக்கப்புறம் நான் பார்த்துக்கிறேன் வைங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நம்ம ரேவதி அம்மா கிட்ட இருந்து போனை வந்து கட் பண்ணிட்டு நம்ம இலக்கியா பையனுக்கு என்ன பண்ணுறது அப்படின்ற மாதிரி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா இந்த எஸ்எஸ்கே முன்னாடியே பையனுக்கு அந்த மண் டெஸ்ட் எடுக்கிற இடத்துல பையனுக்கு ஒருத்தர் பணம் கொடுத்து காசு கொடுத்து பையனுக்கு வேலைக்கு வாங்கிட்டு இருக்காங்க. நம்ம கௌதம் சார் மண் எடுத்துகிட்டு போய் டெஸ்ட்டுக்கு கொடுத்தா அந்த இடத்துல வந்து வீடியோ கட்டக்கூடாதுன்ற மாதிரி பையனுக்கு பர்மிஷனே கொடுக்க முடியாதுன்ற மாதிரி பையனுக்கு சொல்கிற மாதிரி தான் பையனுக்கு சொல்லி வச்சுருக்காங்க. அதனால் அதை எப்படியாச்சும் தடுத்தாகணும் அப்படின்ற மாதிரி நம்ம இலக்கியா முடிவு பண்ணி இந்த அஞ்சலிக்கு வந்து கால் பண்ணுறாங்க. ஆனால் இந்த அஞ்சலி காலை வந்து எடுக்கலை. நம்ம இலக்கியா பையனுக்கு நேராக இந்த அஞ்சலிக்கு பையனுக்கு ஒரு மெசேஜ் வந்து அனுப்புகிறாங்க. இதோ பார் அஞ்சலி, நீ அடுத்து என்ன சதித்திட்டம் போட்டிருக்க அந்த எஸ்எஸ்கே கூட சேர்ந்துக்கிட்டு அப்படின்ற மாதிரி எனக்கு தெரிஞ்சு போச்சு. இதோ பார், அது மட்டும் நடந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் உன்னை உயிரோடவே விட மாட்டேன். நான் கார்த்திக்கிட்ட இப்போவே உண்மை எல்லாத்தையும் வந்து சொல்லிவிடுவேன். உனக்கு எதிராக நான் எல்லா ஆதாரமும் என்கிட்ட வந்து இருக்குது. நீ கர்ப்பமாக இல்லை, அதே சமயத்தில் கார்த்திகை கடத்தி வச்சிருந்தது நீ தான் அப்படின்னு நான் ஏற்கனவே வந்து சொல்லியிருப்பேன். ஆனால் நீ கால் விழுந்து மடி பிச்சை தாலி பிச்சை கேட்டதுனால தான் நான் சும்மா விட்டேன். ஆனால் இதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக பொறுமையாக இருக்க மாட்டேன். கௌதமுக்கு மட்டும் அந்த பர்மிஷன் கிடைக்கல அப்படின்னா நீ உயிரோடவே இருக்க மாட்டே, நீ அந்த வீட்லேயே இருக்க மாட்டே, நீ ரோட்டில் வந்து பிச்சை தான் எடுக்கணும் அப்படின்னு மாதிரி சொல்லி நம்ம இலக்கியா இந்த அஞ்சலியை வந்து பயங்கரமாக வந்து மிரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம கார்த்திக்கையும் கட்டியும் பையனுக்கு நம்ம இலக்கியா பையனுக்கு பேசணும் அப்படின்னு மாதிரி அப்போவே பையனுக்கு கான்ஃபரன்ஸ் கால் வந்து போட ஆரம்பிக்கிறாங்க. உடனே இந்த அஞ்சலி பயந்துக்கிட்டு இல்லை இலக்கியா அப்படி எதுவும் பண்ணிடாத அப்படின்ற மாதிரி கண்டிப்பாக நம்ம இலக்கியா சொல்கிறத கேட்கறதுக்கான வாய்ப்பு வந்து நிறையவே இருக்குது. அப்படி இல்லைனாலும் கண்டிப்பாக நம்ம இலக்கியா பையனுக்கு ஏதாச்சும் ஒரு சூப்பரான பிளான் போட்டு இந்த எஸ்எஸ்கே செய்ய போகிற பிரச்சனையை பையனுக்கு தடுத்து நம்ம இலக்கியா அந்த சாயில் டெஸ்ட்டில் கண்டிப்பாக வின் பண்ணி நம்ம கௌதம் சார் ஆசைப்பட்ட மாதிரியே அந்த இடத்துக்குள்ள பில்டிங் கட்டுறதுக்கான பர்மிஷனை பார்த்தீங்கன்னாக்கா வாங்க தான் போகிறாங்க. ஏன்னா நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவுக்கும் இதை விட்டால் வேறு வழியே வந்து கிடையாது. கண்டிப்பாக இதை மூலிமா தான் நம்ம கௌதம் சார் மறுபடியும் நம்பர் 1 பிஸ்னஸ் மேனாக ஆகணும். அதனால் நம்ம கௌதம் சாரும் நம்ம இலக்கியாவும் ஆசைப்பட்ட மாதிரி கண்டிப்பாக இதுக்கான பர்மிஷன் கிடச்சி நம்ம கௌதம் சார் பார்த்தீங்கன்னாக்கா அந்த இடத்துல வீடு கட்டவும் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இந்த இடத்துல நம்ம இலக்கியா பார்த்தீங்கன்னாக்கா எப்பயாச்சும் கொஞ்சம் யோசிக்கணும். வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.